உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலத்துல வித்தியாசமான தோற்றத்துல இருந்த உருளைக்கிழங்க பொதுமக்கள் கடவுள்னு நினைச்சு மனமுருகி வழிபட்டு வர்றாங்க. சம்பல் பகுதியில இருக்கிற ஒரு தோட்டத்துல விளைஞ்ச இந்த உருளைக்கிழங்க துளசி மானஸ் கோவில்ல விவசாயி ஒப்படைக்க பூசாரி கொஞ்சம் அதிர்ந்தே தான் போயிருக்காரு. அதோட நிறுத்தாம இது சாதாரண உருளைக்கிழங்கு இல்ல, கல்கியோட அவதாரம்னு சொல்லி அவர் பூஜை செய்ய, இதை கேள்விப்பட்ட மக்களும் அந்த கோவிலுக்கு கூட்டம் கூட்டமா படையெடுத்து வர்றாங்க.
உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.